அமைச்சர் திரு மகேஷ் அவர்களை பற்றி சொல்லணும்னா நம்மல்லாம் ஸ்கூலில் படிச்சிருக்கோம் காலேஜில் படிச்சிருப்போம் என்ன படிச்சிருப்போம் போ போகும்போது எஸ்கர்ஷனும் கூப்பிட்டு போவாங்க இல்லையா எல்லாம் சந்தோஷம் இருப்பா எங்கே இந்த கிண்டி பார்க்கு இல்லை வள்ளுவர் கோட்டம் இல்லை மியூசியம் செத்த மியூசியம் உயிர் மியூசியம் இந்த மாதிரி தான் கூப்பிட்டு போவாங்க ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் நம் தளபதின்ற நம்ம மகேஷ் அவர் என்னந்தம்மா சார் மாணவர்களை இந்தியாவுக்குள்ள இந்த தமிழ்நாட்டுக்குள்ள சென்னைக்குள்ள இல்ல லண்டனுக்கு கூட்டிட்டு போறார் மாணவர்கள் மட்டும் இல்லை அவன் மாணவர்களுக்கு பள்ளி கல்வி தள்ளி கல்வி இந்த ஆசிரியர்களையும் அழைத்து தலைமை ஆசிரியராக அவர் பொறுப்பேற்று ஏனென்றால் இந்தியாவில் தமிழ்நாட்டு மட்டும் இல்ல இந்தியா மட்டும் இல்ல உலக அளாவிய சிந்தனை வந்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும் இந்த வஜி சிந்தனே அவர் இருக்கார் யாதும் முறை யாவரும் கேள்வி என்று சொல்கிறோம் ஆனால் திரு மகேஷ் அவர்கள் செய்த பணி சிறப்பு மிக பணி அது உண்மையிலே நான் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஒன்றிய அரசு நம்மை தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது தமிழ்நாட்டு மட்டுமல்ல த இந்தியாவே வஞ்சிக்கிறது பிறப்பால் நீ உயர்ந்தவன் பிறப்பால் நீ தாழ்ந்தவன் என்று இந்த கொள்கையை நிறைநிறுத்த வகையிலே செயல்பட்டு கொண்டுள்ளார் ஆனால் நமது தழக தலைவர் சொல்வது அனைவரும் சமம் எல்லாரும் எல்லா எல்லாமே எல்லாருக்கே என்ற திட்டத்தினை கொண்டு வர வேண்டும் தான் திராவிட மாடலாகும் குறிக்கப்பாக பார்த்திருக்கின்றால் பள்ளி கல்வி கொள்கை புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார் புதிய கல்வி கொன்றால் இந்தியா வளர வேண்டும் ஆனால் என்ன சொல்கிறாங்க அஞ்சாம் கிளாஸில் ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம் எட்டாம் கிளாஸில் ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம் இந்த அஞ்சாம் கிளாஸில் மாணவர்கள் தேர்வு ஆகவில்லை என்றால் உனக்கு தான் படிப்பு வரலம்மா நீ உங்கள் அப்பா அம்மா செய்கிற குலத்தொழிலை போய் என்று சொல்வார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் நமது திராவிட மத பொருள் கீழ் நமது அமைச்சர் மகேஷன் சொல்கிறார் டிராப் அவுட்டே விட்டு யாருமே ட்ராப் அவுட்ற அனைவரும் பன்னெண்டாம் கிளாஸை பிடிக்கணும் மேல் படிப்பை படிக்கணும் கல்லூரிக்கு சொல்லணும் அதுதான் தமிழகத்தின் பெருமை அதற்காக தான் என்ன சொல்றாங்க நாங்கள் பணம் தர மாட்டோம் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் நாங்கள் போடான்ட்டார் அவர் ஸ்டைலில் போடாண்டார் நாங்கள் எங்க ஸ்டைல அங்கே டெல்லியில் போய் போடான்னு ஏன் என்று சொன்னால் இன்று இந்தியாவிலே ஆணுக்கு நிகராக பெண்களும் படிக்கின்ற ஒரே மாநிலத்தில் என்றால் தமிழ்நாடு அதை அதனால்தான் இன்றைக்கு அனைத்து தொழிற்சாலைகளும் தமிழ்நாட்டை நோக்கி வருகின்றது நம்ம முதலமைச்சர் அமெரிக்கா போனார் போயிட்டு வரும்போது பார்த்தா கியூவை நிற்குது இங்க எல்லா தமிழ்நாட்டில் வந்து தான் அந்த தொழில் தலைமைப்போம் அதனால் பயன் யார் நமக்கு தானே நம்ம வீட்டு பிள்ளைகள் இங்கே வேலை செய்து கையில் நிறைய சம்பளம் செய்கிற பார்த்தா பெற்றுக் கொள்ளலாமே ஆகியதான் சொல்கிறேன் இன்று நடந்து கொண்டிருந்த ராகுல் மல்லாஜ் தொடர வேண்டும் தொடர வேண்டும் என்றால் நாம் விழிப்புடன் நிற்க வேண்டும் வந்து விடுவார்கள் இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பண்ணுவான் அடிப்பான் சவுகாரம் அடிச்சுப்பான் பண்ணுவாங்க இன்னும் பல கோல எல்லாம் நாம் சந்திக்கின்ற நிலை ஏற்படும் ஆனால் நம் தலைவர் செல்வது போல் வரலாறு படைக்கின்ற பொறுப்பு நம் கையில் இருக்கிறது இரநூறு மட்டும் இல்லை இரநூறுக்கு மேலாக நாம் வெற்றி பெற வேண்டும் அதே போல் பார்த்து என்றால் நம் இளம் தலைவர் அவர் பொறுப்பேற்ற துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு பெரிய சவால் எல்லாம் வயிறுஞ்சாங்க ஐயோ மழை பெய்ய போதுப்பா சென்னை காலி சென்னையில் தண்ணிய தண்ணியில் சென்னை மருகு ஆனால் தொடர் கூட்டங்களை வைத்து சென்னையில் தண்ணி தேங்கக்கூடாது அது எவ்வாறு வெளியேற்ற இந்த முறையை சிறப்பான முறையில செயல்படுத்தி குறிப்பாக நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆகும்னா தண்ணி நிற்கும் வரதராஜபுரத்தில் கண்டிப்பாக இன்றைக்கு பார்த்தீங்கன்றால் இன்றைக்கு மழைநீர் கால்வாய் கட்டி நேராக பக்கிங்கமாக கிடைத்த வைராப்பூர் வரைக்கும் நாம் மழைநீர் கால்வை செய்து செய்து கொடுத்திருக்கிறார் நாம் துணை முதலமைச்சர்கள் இதனால் பயன் நமக்காக வாக்கு தலைவர் சொன்னார இந்த ஆட்சி நமக்காக வாக்களித்த வாக்களித்தவர்கள் மட்டும் இல்ல வாக்கு அளிக்காதவர்கள் மட்டும் இங்கெல்லாம் நமக்கு வாக்களித்தவர்கள் பின்னாடி இருக்காங்களே அவங்களா நமக்கு வாக்கே அளிக்காத அவர்களுக்கும் சேர்ந்த ஒழுகின்ற ஆட்சிதான் நம் திராவிட ஆட்சி இந்த ஆட்சி சிறப்புற நாம் செய்வது பணி மக்களுக்கு விழிப்புணர்வு பொய் பிரச்சாரங்களை நம்பாதீர்கள் இந்த பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து இந்த மருந்த தேர்தல்கள் அவர்களை மீண்டும் பட்டை நாமமிட்டு நீங்கள் இருக்க வேண்டாம் உங்கள் இல்லம் தான் தமிழக சட்டமன்றம் இல்லை என்று சொல்லிக்கொட்டை வருங்க தேர்தலில் இருநூறுக்கு மேல் வெற்றி பெறுவோம் வரலாறு படிப்போம் சொல்லி விடுபெறுகிறேன் நன்றி வணக்கம்